இந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த ராஜாதி ராஜா என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும். இந்த செவிக்கு இனிய மெட்டை அமைத்தவர் இசைஞானி இளையராஜா. இது அவருடைய சொந்த படம் என்பதையும் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். இந்த அருமையான திரைப்படத்திற்கு திரைக்கதை வசனம் எழுதி தமிழ் திரைத்துறைக்கு ஒரு புதிய ஃபார்முலாவை வழங்கினார் பஞ்சு அருணாசலம் என்பதை பத்திரிகைகளில் படித்திருப்பீர்கள். இந்த திரைப்படத்தை இயக்கிய ஆர் சுந்தர்ராஜன் புகழின் உச்சிக்கு சென்றார் என்பதை மறப்போமா என்ன? எல்லாம் சரி, இந்த பாடலை எழுதியது யார்? அவரை பற்றித்தான் இந்த வீடியோவில் நாம் காணப்போகின்றோம்.
மீனம்மா மீனம்மா கண்கள் மீனம்மா,
மனோவும் சித்ராவும் பாடும் இந்த அழகிய வரிகளை எழுதியவர் ஒரு டெல்டா விவசாயி.
தேனம்மா தேனம்மா நாணம் ஏனம்மா,
இப்பொழுதைய தஞ்சாவூர் மாவட்டம், தற்சமயம் திருவாரூர் மாவட்டம் நன்னிலத்தில் இருந்து புறப்பட்டு பாடல் எழுதப் போகின்றேன் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் சென்னைக்கு புறப்பட்டவர்.
சுகமான புதுராகம் உருவாகும் வேளை நாணமோ,
அந்த மிகச்சிறந்த கவிஞர் வேறு யாரும் அல்ல, நமது பிறைசூடன் அவர்கள்தான்.
இதமாக சுகம் காண துணை வேண்டாமோ.
இவர் எப்படி சினிமாவிற்கு பாடல் எழுத வந்தார், இவர் பட்ட கஷ்டங்கள் என்ன, அவமானங்கள் என்ன, அவருடைய வெற்றி அவருக்கு எப்படி கிடைத்தது, இவருக்கு முதல் வாய்ப்பை பெற்று தந்தவர் யார், கருணாநிதி, ஜெயலலிதா ஆகிய இரு முதல்வர்களின் கைகளாலும் முறையே கலைமாமணி, கபிலர் விருதுகள் வாங்கும் பொழுது இவர் அடைந்த பெருமைகள் என்ன என்பதையெல்லாம் இந்த வீடியோவில் காண்போம். பிறைசூடன் இவரது இயற்பெயர் என்னவென்றால் சந்திரசேகர் என்பதுதான். பிறந்தது, வளர்ந்தது, படித்தது எல்லாம் நன்னிலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் பிறந்ததாக கூறப்படுகிறது. தந்தை போலீஸ் அதிகாரி, ஒரு நில புலன்களெல்லாம் உள்ள ஒரு விவசாய குடும்பம். உடன் பிறந்தவர்கள் ஒன்பது பேர் என்று சொல்கின்றார்கள். உடன் பிறந்தவர்களில் ஆர் மதி என்பவர் புகைப்படத்துறையில், சினிமா துறையில் இருக்கின்றாராம். மனைவி இல்லத்தரசித்தான். இவருக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் உண்டு. மகன் சினிமா துறையில் பாடல் எழுதி கொண்டிருக்கின்றார். மகள் மருத்துவ படிப்பு முடித்துவிட்டு அவர் பணியில் சென்று விட்டார். அவர் இருவருக்கும் திருமணமாகிவிட்டது. பிறைசூடன் அவர்கள் எழுதிய முதல் பாடல் டெபியூட் சாங், அதை நாம் கேட்டுக்கொண்டே மற்றவற்றை நாம் தொடர்வோம்.
திரைப்படம் சிறை ஒரு கிளாசிக் ஃபில்ம் இது. ஆர் சி சக்தி இயக்கிய திரைப்படத்தில் மிக வெற்றி திரைப்படம் இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் வெளியான இந்த திரைப்படம் கலங்கடித்தது, தமிழ் திரைத்துறையே கலங்கடித்தது. ராஜேஷ், லக்ஷ்மி, பாண்டியன், இளவரசி இவர்களெல்லாம் நடித்த படம். இசை எம் எஸ் விஸ்வநாதன் தான். இந்த திரைப்படம் ஒரு நாவலை தழுவி எடுக்கப்பட்ட திரைப்படம் இது. அந்த நாவலை எழுதியவர் அனுராதா ரமணன். இந்த வீடியோவின் நாயகர் பிறைசூடன் அவர்களுக்கு இந்த படத்தில் பாட்டெழுதும் வாய்ப்பு கிடைத்தது ஒரு அதிசய கதை. மிகவும் கஷ்டப்பட்டு அங்கும் இங்கும் அலைந்து திரிந்து கொண்டிருந்திருக்கின்றார். சற்று திமிர் பிடித்தவர் என்று வேறு பெயர் எடுத்து விட்டார். ஆனால் இவருடைய திறமையை இனம் கண்டது யாரென்றால் மக்கள் குரல் ராம்ஜி. அவர்தான் இவரை பிறைசூடனை எம் எஸ் விஸ்வநாதனிடம் அறிமுகப்படுத்தி இருக்கின்றார். மெல்லிசை மன்னரின் மெட்டிற்கு பிறைசூடன் எழுதிய முதல் வரி இதுதான். ராசாத்தி ரோசா பூவே வெட்கம் ஏனோ இன்னும் இன்னும். இந்த பல்லவி எழுதுவதற்குள் ஒரு கலாட்டாவே நடந்துவிட்டதாம் அங்கே. இந்த பாடலின் ஆடியோ பதிவு ஒரு சரியாக இல்லாதது குறித்து வருந்துகின்ற நேயர்களே, பதிவிறக்கம் செய்யும் பொழுதும் அப்படித்தான் இருந்தது. நல்ல வீடியோ இருந்தால் எனக்கு நீங்கள் அனுப்பி வைக்கலாம். அந்த கலாட்டா என்னவென்று பார்ப்போம் வாருங்கள். அதாவது பிறைசூடன் உள்ளே நுழைந்தவுடன் எம் எஸ் விஸ்வநாதன் என்ன சொல்லியிருக்கின்றார், ஸ்வரங்களை சொல்லியிருக்கின்றார். அந்த ஸ்வரம் சொல்வதற்கு முன்னால் ஸ்வரம் சொன்னவுடன் பாட்டு எழுதி விடுவீர்களா என்று கேட்டிருக்கின்றார். நீங்கள் ஸ்வரம் சொல்லும் வேகத்தை விட நான் வரிகளை கூறும் வேகம் அதிகமாக இருக்கும் என்று பட்டென்று சொல்லியிருக்கின்றார் பிறைசூடன். மெல்லிசை மன்னர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? ஏப்பா, பாடல் எழுத பாடலாசிரியர் அழைத்து வரச் சொன்னால் நீங்கள் வம்பு தும்பு பண்ணுவரை அழைத்து வந்திருக்கின்றீர்களே என்றாராம். சரி, திமிர் இருக்கும் இடத்தில் திறமை இருக்கலாம் என்ற நம்பிக்கையில் தான் எம்எஸ்வி பிறைசூடனை பாடல் எழுத அனுமதித்திருக்கின்றார். அவர் வரிகளை சொல்லியிருக்கின்றார். அந்த பாடல் அமைந்து விட்டது. அந்த பாடல் தான் முதல் பாடல். பிறகு ஒரு நான்கு ஆண்டுகள் காத்திருக்க வேண்டியதாயிற்று பிறைசூடனால். நிறைய வாய்ப்புகள் வரவில்லை. இளையராஜாவின் இசையில் பாடல் எழுத வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருந்திருக்கின்றார் மனதளவில். நேரில் சென்று வாய்ப்பு கேட்பதற்கும் வெட்கப்பட்டாராம் பிறைசூடன். நண்பரின் மூலமாக தூது விட்டிருக்கின்றார். அது யதார்த்தமாக பலித்து விட்டது. அவரை வரச் சொல்லுங்கள், நான் ஒரு மெட்டு தருகிறேன், பாடல் எழுதச் சொல்லுங்கள், நன்றாக இருந்தால் பதிவேற்றம் செய்து விடலாம் என்று இளையராஜா சொல்லியிருக்கின்றார். அப்படி அமைந்த பாடல்தான் இந்த அற்புதமான பாடல், சூப்பர் ஹிட் சாங்.
திரைப்படம் என் பொம்முக்குட்டி அம்மாவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் வெளியான திரைப்படம். மிக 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 அருமையானதொரு படம் இது.
உயிரே உயிரின் ஒளியே,
இந்த திரைப்படத்தில் மொத்தம் நான்கு பாடல்கள். இந்த ஒரு பாடலைத்தான் பிறைசூடன் எழுதினார்.
ஒரு நாள் உறவாயிதுவே.
திரைப்படத்தில் உள்ள மற்ற மூன்று பாடல்கள் வாலி எழுதியிருக்கின்றார். ஒரு பாடலை கங்கைமரன் எழுதியிருக்கின்றார், முத்துலிங்கம் எழுதியிருக்கின்றார். அவைகளும் ஹிட் சாங்ஸ் தான். இருந்தாலும் இந்த பாடல் the best among தம் என்ற ரீதியில் இருக்கும்.
நம் பந்தங்கள் சொந்தங்கள் இன்றான் நேற்றான்பே சொல்.
இளையராஜா அமைக்கும் மெட்டுகளில் சாருகேசி என்கின்ற ராகத்தில் ஒரு பெத்தாஸ் கலந்து எந்த மெட்டு அமைந்தாலும் அந்த பாடல் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹிட் ஆகிவிடும் என்பது ஒரு இசை மரபு.
இன்பங்கள் துன்பங்கள் என்றும் வாழ்வின் உண்மைகள்.
மலையாள திரைப்பட இயக்குனர் ஃபாசில் இயக்கிய இந்த படம் இளையராஜாவின் சொந்த படம் என்பது குறிப்பிடத்தக்கது.
உயிரே உயிரின் ஒளியே.
பிறைசூடன் அவர்கள் எழுதிய அடுத்த பாடல் என்னவென்று பார்ப்போம். அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டிலேயே மிகச்சிறந்த படம், ராமராஜன் நடித்த படம், ராமராஜனும் கௌதமியும் நடித்த படம். படத்தினுடைய பெயர் எங்கள் ஊர் காவக்காரன். அது எங்கள் ஊர் காவக்காரன் அப்படின்னு தான் டைட்டில் வரும். அது படம் அந்தளவுக்கு பெரிதாக ஓடவில்லை என்றாலும் கூட பாடல்களுக்காக அந்த படம் ஓடியது என்றார்கள். அதில் ஒரு பாடல், பிரமாதமான பாடலை பிறைசூடன் எழுதியிருப்பார். அந்த பாடலில் ஒரு சர்ச்சை. சர்ச்சை என்றால் என்னவென்றால், இது சென்சாருக்கு சென்று அது அங்கே பர்மிட் செய்வார்களா என்ற ஒரு சந்தேகம் இருந்தது. என்னோ நல்ல வேலையாக நல்வாய்ப்பாக அது சென்சாரில் தடைபடவில்லை. அந்த பாட்டு வெளியானது. அந்த பாட்டை கேளுங்கள்.
ஜிவு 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 ஜிவுன்னு ஏறுதையா.
தயாரிப்பு குழுவினர்களுக்கு பிக்சரைசேஷன் அதுபோல் வேர்ட்ஸ் இது ரெண்டுலையுமே கொஞ்சம் சந்தேகம் இருந்தது. இருந்தும் அது நல் வாய்ப்பாக அந்த படம் அந்த பாடல் வந்து வெளியானது. இது பிறைசூடன் எழுதிய பாடல், இரண்டாவது பாடல், போன புதிதில் எழுதிய பாடல். இந்த மாதிரியான பாடல்களைத்தான் மக்கள் விரும்புகிறார்கள், அதனால் தான் நான் எழுதினேன் என்று ஒரு பேட்டியில் கூறியிருக்கின்றார். இந்த பாடலை பற்றி கேட்கும் பொழுது
மனசு லவ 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 நல்லாவுதையா.
எப்படியோ பிறைசூடன் பொதுமக்களுக்கு பொது ஜனங்களுக்கு நிறைய ஆழமாக தெரிய ஆரம்பித்தார் இந்த பாடலுக்கு பிறகு.
மயக்கம் அது கூடுது, மறந்தா தடுமாறுது.
இசை இளையராஜா தான். டி பி கஜேந்திரன் இயக்கிய படம். இந்த பாடலை எழுதி முடித்த கையோடு பிறைசூடன் அவர்கள் இளையராஜாவிடம் சொன்ன கமெண்ட், இந்த பாடலை மட்டும் எங்கள் அப்பா கேட்டால் கொன்றுவார் என்று கமெண்ட் அடித்தாராம். இளையராஜாவும் பிறைசூடனும் நட்பானார்கள். அதன் பிறகுதான் பழக ஆரம்பித்தார்கள். நிறைய பாடல்கள் எழுதினார் இளையராஜாவின் இசைக்கு பிறைசூடன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் வந்து ரெண்டு இரண்டு பாடல்கள் தான் எழுதினார். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் பதினோரு பாடல்கள் எழுதினார். அதில் பெரும்பாலான படங்களுக்கு வந்து இசை இளையராஜா தான். அடுத்த படத்தை பாருங்கள், என்னை பெத்த ராசா, என்ன பெத்த ராசா என்ற டைட்டில் வரும். ராஜ்கிரண் தயாரித்து சிராஜ் என்பவர் இயக்கிய படம் இது. இந்த படத்தில் ஒரு அற்புதமான பாடல் எழுதியிருப்பார். பாடல் பயங்கர ஹிட். பெத்த ராசா என்கின்ற திரைப்படம் வந்து இசைக்காகவே ஓடிய படம். இன்னும் சொல்லப்போனால் இந்த ராமராஜன் நடித்த படங்கள் அத்தனை படங்களும் இசைக்காகவே ஓடின அந்த காலத்தில் எண்பத்தி ஒன்பதுகளில்.
சொந்தம் ஒன்றை தேடும் அன்னக்கிளி.
இந்த படத்தில் ராமராஜன், ரூபினி, அதுமாதிரி ராஜ்கிரண் கூட நடித்திருப்பார், தயாரிப்பாளர் நடித்திருப்பார். அதில் கவுண்டமணி, செந்தில், வினு சக்கரவர்த்தி, ஜி சீனிவாசன் இவங்கெல்லாம் நடித்த படம் இது. நல்ல நன்றாக பாடலுக்காக ஓடிய படம். கதையும் ஓரளவு நல்ல கதை இது. மனோவும் சித்ராவும் பாடிய பாடல் தான் இது. இந்த பாடலில் ஒரு சிறப்பு இருக்கின்றது. இந்த பாடலில் சரணம் மிக அருமையான சரணம். அந்த சரணம் வெகுவாக பாராட்டப்பட்டது. இன்னும் சொல்லப்போனால் வாலி வெகுவாக பாராட்டினாராம் பிறைசூடனை. அது எந்த வரி?
வானத்து அம்புலியை வரவழைக்க வேணுமென்று
ஆஹா, நல்ல சொல்லாடல் ஐயா, எளிமையாக அனைவரும் புரிய வண்ணம் எழுதியிருக்கிறார் அந்த பாடலாசிரியர் என்று சொன்னாராம் வாலி.
தனியாக தவமிருந்து வெகு நாளும் வேண்டி நின்றேன்.
அதுபோல இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் ராஜ்கிரணை கவர்ந்த இரண்டு வரிகள் உண்டு. இந்த சரணத்தினுடைய கடைசி இரண்டு வரிகளை சொல்லி முடிப்பார். வீதி வழி நீ போனால் வெள்ளி ரதம், தரையின் மேல் நீ நடந்தால் தங்க ரதம். அந்த வரிகள் ராஜ்கிரணை மட்டுமல்ல, மற்ற பாடலாசிரியர்களையுமே வியக்க வைத்ததாம்.
வீதி வழி போனால் வெள்ளி ரதம்,
அந்த இடம் ஒன்று, அதனுடைய தொடர்ச்சியை பாருங்கள், அதுதான் முடிவு பெறும். அந்த சரணம் முடியும் இடம் அது
தரையில் நடந்தாலே தங்கரதம்.
என்று அந்த இரண்டு வரிகளையும் கூறி கடைசியாக
உன்னை என்னை தெய்வம் இணைத்தது.
எத்தனை ஒரு அற்புதமாக எழுதியிருக்கின்றார் பாருங்கள் இந்த பாடலை பிறைசூடன். அவருடைய புகழ் பரவ ஆரம்பித்தது. அதன் பிறகு நிறைய பாடல்கள் அதே ஆண்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுகளிலேயே பதினோரு பாடல்களுக்கு பாடல் எழுதியிருக்கின்றார், வரிகள் எழுதியிருக்கின்றார் பிறைசூடன். பொங்கி வரும் காவேரி அப்படிங்கிற ஒரு படம், அருமையான படம் அது. ஒரு டி கே போஸ் டைரக்ட் பண்ண படம். அவரே தயாரித்து அவரே டைரக்ட் பண்ண படம் அது. அவரே கதையை எழுதி டைரக்ட் செய்த படம். ராமராஜன், கௌதமி அவங்களாம் நடிச்சிருப்பாங்க. அதில் ஒரு பாடல் எழுதியிருப்பார் பிறைசூடன். பி சுஷீலா, இளையராஜா ரெண்டு பேரும் பாடியிருப்பாங்க அந்த பாட்டு.
மன்னவன் பாடும் தமிழ் பிறந்த தென்பாண்டி முத்தே முத்தே.
மிக வித்தியாசமான வரிகளையெல்லாம் உட்புகுத்தி இந்த பாடலை எழுதியிருப்பார். கொஞ்சம் வினயமான டியூன் என்றார்கள் இந்த பாடலை.
புண்ணியர் தேடும் பூவி பிறந்த பூமஞ்சள் கொத்தே கொத்தே.
பிறைசூடன் அவர்கள் சற்று கொடி கட்டி பறக்கின்றார் என்று கூட சொல்லலாம். இவர் இந்த நிலைக்கு வருவதற்கு முன்னால் அவர் பட்ட கஷ்டங்கள், அதுபோல அவர் பட்ட அவமானங்கள் அதிகம் என்கின்றார்கள். அனைத்தையும் கூற இயலாது. அந்த அளவிற்கு மிக பிரபலமான இசையமைப்பாளர்கள் அனைவரும் இவரை கேலி செய்திருக்கின்றார்கள். இவருக்கு கோபம் வந்து எடுத்தறிந்தெல்லாம் பேசியிருக்கின்றாராம் நிறைய பேரை. அந்த கோபம், கர்வம், அந்த திறமை அவைத்தான் இவரை இந்த அளவுக்கு உயர வைத்தது என்கின்றார்கள் அவரது தோழர்கள். எழுதிய அடுத்த பாடலை பாருங்கள். Super hit song. Vijayakanth நடித்த படம் என் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான் என்கின்ற படம்.
புல்லை கூட பாட வைத்த புல்லாங்குழல்,
இந்த பாடல் குறித்து ஒரு சுவாரஸ்யமான செய்தி. இந்த பாடலை கேட்டுவிட்டு நடிகர் விஜயகாந்த் அவர் கவிஞரை கூப்பிட்டு, அதாவது பிறைசூடனை கூப்பிட்டு, கவிஞரே மிக அருமையாக எழுதியிருக்கின்றீர்கள் என்று பாராட்டினாராம். அதற்கு அவர் ம் என்று சொல்லிவிட்டு சென்றாராம். என்ன திமிர் பிடித்தவர் இவர் என்றாராம் பக்கத்தில் நின்றவர்.
இந்த கல்லை கூட வணங்க வைத்த கலை தேவதை.
அப்படி யாரும் கேட்டிராத வார்த்தைகளை எல்லாம் பயன்படுத்தி அந்த பாடலை எழுதியிருப்பார். கே ஜே ஜேசுதாஸ் அவர்களினுடைய குரலில் இந்த பாடல் அமைந்தது. ஒரு வைப்ரேட்டடாக இருக்கும் இந்த பாடல். அடுத்த பாடல் என்ன பாடல் எழுதுகின்றார் என்றால் பிறைசூடன் அவர்கள் மிக அற்புதமான ஒரு பாடல் அது. திரைப்படம் ராஜாதி ராஜா. பஞ்சு அருணாசலம் கதை வசனம் எழுதி ஆர் சுந்தரராஜன் இயக்கிய படம். இந்த பாடல் கவிஞர் பிறைசூடனை புகழின் உச்சிக்கு கொண்டு சென்ற பாடல் என்றால் அது மிகையல்ல. காரணம், சூப்பர் ஸ்டார் என்கின்ற ஒரு ஐக்கான், அது ஒரு அடையாளம். அது மாத்திரமல்ல, டியூன். இந்த பாடலை நாம் பிகினிங் இந்த இந்த வீடியோ ஆரம்பிக்கும் பொழுது நாம் பார்த்து விட்டோம் என்று நினைக்கின்றேன். இருந்தாலும் இன்னொரு முறை கேட்போம் இந்த பாடலை. மறக்க முடியாத பாடல்.
மீனம்மா மீனம்மா கண்கள் மீனம்மா,
மனோ சித்ரா இருவரும் பாடி தங்களுக்கும் புகழை தேடிக்கொண்ட பாடல் இது.
தேனம்மா தேனம்மா நாணம் ஏனம்மா.
இந்த படத்தினுடைய தயாரிப்பு வந்து இளையராஜா. இளையராஜாவுடைய சொந்த படம் என்பதால் பகீரத பிரயத்தனம் செய்து சில டியூன்லாம் செய்திருப்பார் என்றெல்லாம் சொன்னார்கள். அப்படி அல்ல, அவர் பிறருக்கு தனக்கு என்றெல்லாம் அல்ல, கொஞ்சம் கவனம் செலுத்தி இருந்திருக்கலாம். அதனாலோ அதனாலோ என்னவோ தெரியவில்லை, இந்த படத்தில் அனைத்து பாடல்களும் ஹிட். அவருடைய சொந்த படத்தில் எல்லா பாடல்களும் ஹிட் ஆகும்.
சுகமான புது ராகம் உருவாகும் வேளை நாணமோ.
அந்த பாடல் மிகவும் பாப்புலராகி ஒளி வீசிக் கொண்டிருக்கும் சமயத்தில் தனது அடுத்த பாடலையும் எழுதி மேலும் ஒளி வீச செய்கின்றார் பிறைசூடன் அவர்கள். அது என்ன அப்படி ஒரு பாடல்? சற்று பொறுங்கள். கவிஞர் பிறைசூடன் அவர்கள் எழுதிய அந்த பாடல் முதல் அடுத்த வீடியோவில் நாம் காண்போம் நேயர்களே. அதுவரை உங்களுக்கு அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் மகேந்திரன், மகேந்திரன் குளோபல் டிவியில் இருந்து. நன்றி, வணக்கம்.